Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai பயிற்சி மையத்தின் சார்பாக உங்களுக்கு இன்டர்வியூ பிளஸ் அதுக்கான கைடன்ஸ் பிளஸ் பிசிக்கல் கிளாஸஸும் இன்டர்வியூவும் எப்போ ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய 30ஆம் தேதியிலிருந்து ஸ்டார்ட் பண்ண போறோமா எங்கள் அகாடமியில். ஸோ 30/8/2023லேருந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஃபீஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஃபிசிக்கல் ப்ளஸ் இன்டர்வியூ ரெண்டுத்துக்குமே சேர்த்து கைடன்ஸ் கொடுத்து. ஸோ அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், that means இதுக்கு பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னா 7200400395, திருச்சியாக இருந்தால் 7811070708 இந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸை கெட் பண்ணிக்கோங்க. ஃபிசிக்கல் ப்ளஸ் இன்டர்வியூக்கான கிளாஸஸ் வந்து கம்மிங் 30/8/2023லேருந்து நடக்க போகுது புதன்கிழமையிலேருந்து. ஸோ ஜாயின் பண்ணணும்னு இருப்போம் உள்ளவங்க அந்த நம்பர்ஸை கேட்டுக்கோ. ஸோ எந்த அளவுக்கு சைக்காலஜி ஈஸியாக இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் ஜிஎஸ்ஸுமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. முக்கால்வாசி எங்கள் டெஸ்ட் பேட்சுடைய கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது. நெக்ஸ்ட் வந்து கரண்ட் அஃபயர் நாங்கள் கொடுத்த பிடிஎஃப்ல இருந்தே கிட்டத்தட்ட 8 கேள்விகள் வந்திருந்தது. ஓகேவா? யார் படிச்சீங்களோ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பா. ஸோ 8 கேள்விகள் அதனுடைய ரெப்ளிகேஷன் தான். கரண்ட் அஃபேர்ன்றது அந்த என்ன கொடுத்தோமோ அதுல இருந்தா 8 கேள்விகள் வந்திருந்தது. எங்க அகாடமி சார்பில் கொடுத்தவங்க தான். ஸோ எடுத்து கொடுத்த ஸ்டாஃப்ஸ் அவ்வளோ வர்த்தா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காரு. நெக்ஸ்ட் கொஷின்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன முப்படை பயிற்சி மையத்தில் டெஸ்ட் பேட்ச் தடம்லலாம் நாங்கள் கொடுத்தோமோ அதுவே தான் மேக்ஸிமம் அதை வச்சு பண்ற மாதிரியே தான் இருந்தது. Meanwhile SI ultimate coffee with Harish இதுல சொன்ன தகவல்கள்லாம் உனக்கு அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நீ பார்த்திருந்தாலே தெரிஞ்சிருக்கும். கொஸ்டின் பேப்பர் போயிடலாமா? ஃபர்ஸ்ட் கொஸ்டினே, when was Madras மாநிலம் எப்போது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது? இது வந்து நாங்கள் கதெல்லாம் நான் சொல்லி நடத்தியிருக்கேன். நானுமே எஸ்ஐ அல்டிமேட்ல சொன்னேன், விக்னேஷ் சாருமே சொன்னாரு உங்களுக்கு 1969. இதுவே கூற்று சம்பந்தப்பட்ட மாதிரி கேள்விகள்லாம் தடம் டெஸ்ட் பேட்ச்ல இருந்தது. ஓகேவா? சோ அடுத்தது dash is called as the coagulation vitamin. ரத்தம் உறைய வைக்கும் உயிர் சத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. சோ நானுமே காஃபி வித் ஹரிஷ்ல இது நடத்திருக்கேன். விட்டமின்களை பத்தி நடத்தும் போது விட்டமின்களுக்குன்னு செப்பரேட்டா வீடியோ போடும் போதும் சொல்லியிருந்தேன். ஆனா இது வந்து நாங்க விட்டமின்களை பார்ட்ல வச்சு சயின்ஸ்ல கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணிருப்பாங்கல்ல, அதுல தெள்ள தெளிவா கொடுத்திருப்பாங்க. அதுல ஒரு கொஸ்டினாவே இது கவர் ஆயிருக்கும். அடுத்தது, தமிழ்நாட்டில் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாவட்டத்தில் உள்ளது? நான் இந்திரா காந்தி நேஷனல் பார்க்னு சொல்லிட்டு நான் சொன்னவே சொன்னேன், அது எங்க இருக்குன்னு சொல்லிட்டு. எங்க இருக்கு? கோயம்புத்தூர். சோ நான் சொல்லும் போதே வந்து இது நான் நடத்துனது காஃபி வித் ஹரிஷ்ல நான் நடத்துனது கரெக்டா. சோ எல்லாமே ரெப்ளிகேஷன் தான் ஆயிருக்கு. அடுத்தது மேட்ச் the following. இந்த முறை மேட்ச் the following என்னன்னா எல்லாமே ஏதாச்சும் ஒரு ஆப்ஷனோ இல்ல ரெண்டு ஆப்ஷன் தெரிஞ்சாலே உன்னால ஈஸியா மார்க் பண்ணிட முடியும். இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளூர் ரிவால்ட், வேலூர் கலகம், வேலூர் புரட்சி எப்போ? 1806. அப்ப ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து சி, ஃபர்ஸ்ட்டுக்கு சி இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. சோ அடுத்தது கிரேட் ரெவல்யூஷன், பெருங்கலகம் ஏற்பட்டது எப்போ? 1857. அப்ப பெருங்கலகம் ஏற்பட்டது That means தேர்டுக்கு வந்து சி, தேர்டுக்கு சி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தானே. சாரி, தேர்டுக்கு டிமா, சாரி தேர்டுக்கு டி, சி கிடையாது டி. அப்ப ஆன்சர் ஆப்ஷன் இது பி. தேர்டு பெருங்கலகம் எப்போது ஏற்பட்டது? 1857 டி. அப்ப சியும் டியும் பொருந்தி வர மாதிரி இருக்கிறது பி ஆப்ஷன். அது மட்டும் இல்லாம நீ பெருங்கலகம் 1857 மார்க் பண்ணியிருந்தாலே டக்குன்னு பி ஆப்ஷன் மார்க் பண்ணிருக்கலாம். சோ இது எல்லாமே நாங்க கேட்டிருந்த கொஸ்டின்ல தடம் டெஸ்ட் பேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்கும். சோ அதுவுமே நீங்க பார்த்திருப்பீங்க. அடுத்தது what is the chemical used to detect any leakage in LPG cylinders? LPG சிலிண்டர்ஸ்ல வந்து வாயுக்களை வந்து கண்டறிய எந்த வேதிப்பொருள் வந்து பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெர்கேப்டன். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின். நாங்க வந்து அந்த டெஸ்ட் பேட்ச்ல வந்து நாங்க கேட்கும் போது 1 and 2 தடம் 2ன்னு போச்சு. அதுல கண்டிப்பா இந்த ஒரு கொஸ்டின் நாங்க கொடுத்துருந்தோம், அதை நீங்க செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் போக்சோ சட்டம் 2012, இதை நானே கூட ஒரு முறை சொல்லியிருக்கேன். ஸோ இந்த போக்சோ சட்டம் என்பது நான் வந்து எஸ்ஐ அல்டிமேட் எடுக்கும் போது சொன்னது 18 வயது நிரம்பாத ஆண் மற்றும் பெண் குழந்தை. நான் ஆல்ரெடி இதை நடத்தும் போதே சொன்னேன், பெண்களுக்கு மட்டும்தான் இந்த சட்டம் பொருந்துமா? கிடையாது, ஆண்களுக்குமே இந்த சட்டம் வந்து என்ன ஆகும், பாதுகாப்பு அளிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். So both male and girl child below 18 years of age. ஓகேவா? ஸோ அடுத்தது பெனாப்தலின். இதுவுமே எஸ்ஐ அல்டிமேட் எடுக்கும்போது நான் சொன்னேன், இந்த இண்டிகேட்டர் எதை எதுவா மாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் பொழுது இங்க என்ன கேட்டிருக்காங்க, பெனாப்தலின்றது எந்த இண்டிகேட்டரா மாறும் பேசிக் சொல்யூஷன்லனா மஞ்சள், எல்லோவா மாறும். சோ இதையுமே நான் சொல்லியிருந்த கொஸ்டின் தான். அடுத்தது எட்டாவது question, Boston Tea Party in 1773 incident was related to dash war of independence அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. 1773 நிகழ்ந்த பாஸ்டன் தேநீர் விருந்து எந்த நாட்டு விடுதலை போருடன் தொடர்புடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா. ஓகேவா? சோ அடுத்த கொஸ்டின் மலாலா யூசுஃபாய். இது வந்து நம்ம இம்பார்ட்டன்ட் டேஸ் பார்த்தோம்ல, மலாலா யூசுஃபாய் என்ன 12 நான் சொல்லியே நடத்துறேன். 12ஆம் தேதி இந்த மாசம் மலாலா யூசுஃபாயினுடைய பிறந்த நாள்மா. அது தேசிய, அந்த மலாலா யூசுஃபாய் யாரு? பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு பெண் அப்படின்னு சொன்னேன். அப்ப ஒலிம்பிக் பதக்கம் என்ற பாகிஸ்தான் தடகள வீரரானா கிடையாது. அதே மாதிரி அழகு ராணியானா கிடையாது, பாகிஸ்தான் நடவனா கிடையாது. அவங்க பெண்களுக்கான கல்விக்கான பாடுபட்ட ஒரு ஆர்வலர். அது மட்டும் இல்லாம அமைதிக்கான நோபல் பரிசை பெற்றவர்கள். இது நான் வந்து காஃபி வித் ஹரிஷ்ல உனக்கு சொன்ன துணுக்ஸ், அந்த ஸ்னிப்பட்ஸ்ல இருந்து ஒரு கொஸ்டின் அழகா வந்திருக்கு. ஸோ நம்ம ரெகுலரா முப்படை சேனலை ஃபாலோ பண்ணிட்டு முப்படை டெஸ்ட் பேட்ச் போட்டுட்டு முப்படை கிளாஸ் கவனிச்சிருந்தா உங்களுக்கு மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து கெட் பண்ணிருக்கலாம். தப்பு பண்ணிட்டீங்க. 10வது கொஸ்டின். அடுத்தது லீனியர் மோஷன், நேர்கோட்டு இயக்கம்னு கேட்டிருக்காங்க. நேர்கோட்டு இயக்கம்னா என்ன பண்ண முடியும்? ஸோ 10th one தானே, புவியினை நோக்கி விழக்கூடிய பொருள் தான் வந்து நேர்கோட்டு இயக்கம். அப்போ ஒரு பொருள் வந்து புவியை நோக்கி வந்துச்சுன்னா ஸ்ட்ரைட் மோஷன்ல வரும். ஸோ ஒண்ணுக்கு பி, ஒண்ணுக்கு பி இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. அடுத்தது வட்ட இயக்கம். வட்ட இயக்கம்னு இருந்து அச்சை பொறுத்து தன்னைத்தானே சுற்றும் பூமியா, அச்சை பொறுத்தா புவியினை சுற்றும் செயற்கைக்கோள் இயக்கம். ஆமா, புவியினை சுற்றும் செயற்கைக்கோள். ஒரு பூமி இருந்துச்சுன்னா அந்த பூமியை சுற்றி வரக்கூடிய செயற்கைக்கோள், நிலாவே நம்மளை சுத்தி வருதுல்ல, அப்ப பிசி ரெண்டுத்துலயுமே பிசி தான் இருக்கு. அடுத்தது சுழற்சி இயக்கம், அச்சை பொறுத்து தன்னை தானே சுற்றும் பூமி. அப்ப தேர்ட் ஒனுக்கு டி, தேர்ட் ஒனுக்கு டி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய C option. So exactly answer match ஆகுறது சி. அடுத்தது குளுக்கோஸ்னா என்னன்னு கேக்குறாங்க. Glucose is a monosaccharide. ஓகேவா? ஒற்றை சர்க்கரை. குளுக்கோஸ் என்பது என்னது? ஒற்றை சர்க்கரை. ஓகேவா? அடுத்தது the author of the book The Monk Who Sold His Ferrari. The author of the book The Monk Who Sold His Ferrari, Robin Sharma. So எங்க பக்கம் இருந்து கொடுத்த கரண்ட் அஃபேர்ல இருந்த ஒரு கொஸ்டின். ஓகேவா? நான் தான் சொன்னல கரண்ட் அஃபேர்ஸ்ல இருந்து மேக்ஸிமம் 8 கேள்வி ரெப்ளிகேட் ஆச்சு, அதுல இதுவும் ஒண்ணு. ஓகேவா? அடுத்தது find the correctly matched pair. இது மட்டும் கொஞ்சம் டவுட்ல தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு விஷயமுமே இதுல வந்து மேக்ஸிமம் வந்து என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா ஆன்சரா வருது. பட் எது கரெக்டான ஆன்சர்ன்றது ஆஃப்டர் அவங்க ஆன்சருக்கு சொல்லும் போது தான். ஒன்னு ஏ இருக்கலாம், இன்னொன்னு சி. இதுல எனக்கு சி மேல வந்து கிட்டத்தட்ட 75% ஹோப் இருக்கு, ஏ மேல 25% ஹோப் இருக்கு. ஏன்னா ரெண்டுமே மேக்ஸிமம் அந்த ஆப்ஷனை ஷேர் பண்ணிருக்குங்க. எது வந்து கரெக்ட்லி சரியான இணைன்னு கேட்கும் போது சிவப்பு மிளகாய் ரத்தத்தின் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துதானா? ஆமான்னு தான் சொல்லியிருக்காங்க. Red chilli is used to control your blood glucose level. Blood glucose level control ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா பிளட் சுகர் லெவல் வந்து கண்ட்ரோல் ஆகும், இன்சுலினையுமே கட்டுப்படுத்தும். ஸோ அதுவுமே இருக்கு. கார்லிக் வந்து எதிர்ப்பு அழற்சி மற்றும் தோல் வியாதியை குணப்படுத்துமானா, தோல் வியாதி மீன்ஸ் அந்த சீவுலாம் ஒழுகுதுல்ல, அதை கூட அது குணப்படுத்தும்னு சொல்றாங்க. மேபி அந்த சீவு ஒழுகிறதுக்கு கூட ஸ்வெல்லிங் அதுக்குமே வந்து நாங்க அதை தான் மேக்ஸிமம் மேட்ச் பண்றோம். ஸோ மேக்ஸிமம் வந்து சி தான் வந்து. ஸோ ரெண்டாவது ஆப்ஷனாக தான் ஏ வச்சிருக்கோம். நீங்க ரெண்டுமே எதுக்கோ பாருங்க, ஆன்சருக்கு எது வருதுன்றதை செக் பண்ணிக்கலாம் வந்ததுக்கு அப்புறம். ஓகேவா? ஸோ நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது என்ன question paper? D set of question paper. ஓகேவா? மெக்மோகன் லைன் நம்ம வந்து ஸ்டாட்டிக் ஜிகேக்கு வந்து இம்பார்ட்டன்ட் பவுண்டரி லைன்ஸ் போட்டிருக்கோம். நம்ம சேனல்லையும் வீடியோ போட்டிருக்கோம். நம்ம முக்கியமான கொஸ்டின்ஸ் ஸ்டாட்டிக் ஜிகே பாயிண்ட்ல இருந்து கொடுக்கும்போது இதை கொடுத்துருந்தோம். ஸோ மெக்மோகன் லைன் எந்த இரு நாடுகளுக்கு இடையே? இந்தியா மற்றும் சைனா. இந்தியால இருந்து பாட்டு பாடினா அங்க சைனால கேட்குமா மைக் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு க்ளூவே நான் கொடுத்துருக்கேன். ஸோ மைக் மோகன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்தியா சைனா. அடுத்தது Karur is known as the textile capital. இது நம்ம நடத்தும் போதே சொன்னோம்ல, கரூர் என்பது நெசவுகளின் தலைநகரம். ஆமா, இது வந்து எஸ்ஐ அல்டிமேட்ல எடுக்கும் போது சாருமே சொல்லி நடத்திருப்பார் விக்னேஷ் சார். ஸோ அது வந்து நெசவு தலைநகரம். Tamil Nadu is the second largest software exported in the country next to Karnataka. கர்நாடகாவுக்கு அடுத்ததாக நாட்டின் மென்பொருள் ஏற்றுமதியில் அடுத்ததாக தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல. ஆமா, ஏன்னா கர்நாடகால Bangalore is famous for IT employees. So அதுதான் ஃபர்ஸ்ட், அவங்களுக்கு அடுத்தது நம்ம தான். ஸோ இந்த இரண்டு கூற்றுகளுமே சரி. அப்போ 1 மற்றும் 2 சரி. பிரிக்ஸ் ஆர்கனைசேஷன் நானுமே சொல்லியிருக்கேன் சில விஷயங்கள்ல கரண்ட் அஃபேர் கொஸ்டின் நாங்க கொடுத்த கரண்ட் அஃபேர்லயுமே இதை தெளிவா மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா பிரிக்ஸ் மாநாடுகள் நடைபெற்றதை பத்தி நாங்க தெளிவா குறிப்பிடும் பொழுது கரண்ட் அஃபேர் பிடிஎஃப்ல தெளிவா கொடுத்துருக்கோம். சோ எது? ஷாங்காய். ஓகேவா? அடுத்த கொஸ்டின், வெந்த இதுவுமே காரில் முகப்பு விளக்கு எரியுது இல்ல, அந்த நேரத்துல என்ஜினை இயக்கும் போது முகப்பு விளக்கின் பொலிவு சிறிது குறையும். இப்ப நீ காரை ஸ்டார்ட் பண்ணிட்டு இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணனா லைட் கொஞ்சம் டிம் ஆகி தான் டக்குன்னு எரியும், அது பார்த்திருப்பீங்க. அது ஏன்னா கார்ல உள்ள பேட்டரி இருக்குல்ல, அதுல ஏற்படக்கூடிய voltage drop, internal resistance drop. So காரில் உள்ள மின்கலத்தின் அகமின் தடையாகும். இதுவும் சரி, இதுவும் சரி. சோ 1 மற்றும் 2 ரெண்டுமே சரி. அடுத்தது நிலம் மற்றும் நீரை உள்ளடக்கிய பூமி மற்றும் வளிமண்டலம் தற்போது அதிகரிக்கும் வெப்பநிலையே நாம் டேஷ் என்கிறோம்னா புவி வெப்பமயமாதல். இதெல்லாம் ஈஸி தானே. அப்ப குளோபல் வார்மிங் தான் இதெல்லாம். இப்ப தண்ணி எல்லாம் சூடாகுது, புவியில இருக்கக்கூடிய எல்லா பார்ட்டிகல்ஸுமே சூடாகுதுன்னா புவி வெப்பமயமாதல்னால தான். ஸோ ஈஸியான இதெல்லாம் பண்ணிடுங்க. Again 19th question is our from current affair PDF. So நாங்கள் கொடுத்த கரண்ட் அஃபேர்ஸ்ல தான் வந்திருக்கு. எந்த ஆவணப்படத்திற்கு ஆஸ்கர் விருது வழங்கப்படுது? என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லயுமே இது வந்த உடனே ஆள போறான் தமிழன் அப்படின்ற சாங் போட்டுமே நான் இது போட்டிருப்பேன். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா த எலஃபண்ட் விஸ்பர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான். ஸோ எலஃபண்ட் விஸ்பர்ஸ் அப்படின்னு சொல்ல மாதிரி அந்த யானையை வச்சு வாழக்கூடிய வயதான தம்பதிகளை பற்றிய ஒரு சிறு படம். ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் நான் கரெக்டாக போட்டிருப்பீங்க. அடுத்தது 20வது கொஸ்டின், வேடந்தாங்கல் எது வந்து தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. வேடந்தாங்கல் செங்கல்பட்டுல இருக்கு. கோடியக்கரை, கோடியக்கரை வந்து பொன்னியின் செல்வன் படத்திலேயே நம்ம தெரிஞ்சிருப்போம். கோடியக்கரை இதிலிருந்து செய்தி வந்துள்ளது, பொன்னியின் செல்வன் இறந்து விட்டாராம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கோடியக்கரை என்பது தென் தமிழகத்தை நோக்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியில். அப்ப விழுப்புரத்துல அது இல்ல, அது எங்க இருக்குன்னா நாகப்பட்டினத்துல இருக்கு. ஓகேவா? அப்ப கோடியக்கரை நாகப்பட்டினம், அந்த 2Bன்றது தான் தவறு. So B option. 21 Jaisalmer காற்று பூங்கா. ஜெய்சலமர்னா 6th புக்லேயே படிச்சிருப்பீங்களா? ஜெய்சலமர் எங்க இருக்கு? நம்மளுமே நடத்தணும். டீ டைம் பைட்ஸ்ல நம்ம நடத்திருப்போம் இதை. So Rajasthan, so B option Rajasthan. அடுத்தது Children's Day celebrated on November 14th because, குழந்தைகள் தினம் நவம்பர் 14 ஏன் கொண்டாடுறோம்னா ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்த நாள். இது குழந்தைக்கு கூட தெரியும், உங்களுக்கு தான், குழந்தைங்க தானே நீங்க, உங்களுக்கே தெரியும்ல. அடுத்தது match the following, law of constant proportion. 23வது கேள்வி கேட்டிருக்காங்க. Law of constant proportion, cathode rays. Okay okay okay, இது ஈஸியாவே ஞாபகப்படுத்திருக்கலாம்ல. நியூட்ரான், நியூட்ரான்னா சாட்விக் எடுத்துட்டு போய் மேட்ச் பண்ணுவீங்களா? நம்ம காஃபி வித் ஹரிஷ்லயும் சொன்னமே. அப்ப ஃபோர்த்துக்கு B, sorry that means correct தானே? ஆமா, ஃபோர்த்துக்கு பி, ஃபோர்த்துக்கு பி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. That's it, A option is the right answer. டக்குன்னு சொல்லிட்டோம்ல, அவ்வளவுதான். அடுத்தது the list of eligible voters is called as, தகுதியுள்ள வாக்காளர்களின் பட்டியலை என்ன நினைப்பாங்கம்மா? வாக்காளர் பட்டியல். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குது. வாக்காளர் பட்டியலில் உன்னுடைய பெயர் சேர்க்கப்பட்டுள்ளதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்ப தகுதியுள்ள வாக்காளர்களை சேர்க்கக்கூடியது எலக்ட்ரோ ரோல், வாக்காளர் பட்டியல். அடுத்தது match the following, Prithviraj Chauhan அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. பிருத்விராஜ் சௌஹான் அப்படின்னும் பொழுது அவர் வந்து ஒரு சையது வம்சத்தை சேர்ந்தவரா? பிருத்விராஜ் சௌஹான். ஆமா, செங்கிஸ்கான் என்பவர் வந்து ஒரு மங்கோலியர். அப்ப தேர்டுக்கு வந்து டி, தேர்டுக்கு டி இருக்கிற மாதிரி என்ன இருக்கு? செங்கிஸ்கான் வந்து மங்கோல்ஸ். ஓகேவா? அப்ப தேர்டுக்கு டி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன். அப்ப சி ஆப்ஷன் தான் ரைட். அப்ப பிருத்விராஜ் சௌஹான்னா ராஜ்புட். ஓகேவா? குத்புதீன் ஐபக் அப்படின்னா அவர் வந்து ஸ்லேவ் டைனசிட்டி, அடிமை வம்சத்தை சேர்ந்தவர். கிசிர்கான் அப்படின்னா சையது வம்சத்தை சேர்ந்தவர். அப்ப BADC. அப்போ இந்த கொஸ்டினுடைய ஆன்சர் என்ன? சி ஆப்ஷன்ல இருக்கக்கூடிய BADC. ஓகேவா? அடுத்தது new species originates By the gradual accumulation of favorable variations was told by. பல தலைமுறைகளாக படிப்படியாக ஏற்பட்ட சாதகமான வேறுபாடுகளின் தொகுப்பினால் புதிய சிற்றினங்கள் உருவாகிறது என்று கூறியவர் டார்வின் தான். ஏன்னா டார்வின் தான் மனிதர்களுடைய பழக்கத்தை பத்தி சொன்னவராச்சு இல்ல. சோ டார்வின் தான் போட்டிருக்கோம் பாருங்க. அடுத்தது ஓகேவா? அடுத்தது which of the following mineral deficiencies called anaemia? Anaemia நானுமே இப்ப சொன்னேன், குவாஷி ஏக்கர்ன்றது புரத சத்துப்பாட்டு குறைபாட்டால் ஏற்படும் சொல்லிட்டு காஃபி வித் ஹரிஷ் சொல்லும்போது சொன்னேன் அனிமியா. அது மட்டும் இல்லாம இந்த கொஸ்டின் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்ஸாக்டா அனிமியா காரணம் இரும்பு சத்து. ஓகேவா? சோ இது எக்ஸாக்டா காரணம் நம்ம எஸ்ஐ அல்டிமேட்ல எடுக்கும் போதும் இதை எடுத்தது தான். நெக்ஸ்ட் இது வந்து தடம் டெஸ்ட் பேட்ச்லயும் அந்த காக்கி கார்கிலையுமே கவர் ஆன கொஸ்டின்ஸ் தான். அதை தாண்டி எதையுமே கேட்கல. According to 2011 census, which state of India's lowest literacy rate? தெரியும்ல, நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். பீகார் மாநிலத்துல. இதை நான் சொல்லியும் இருக்கேன். 2011 மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பீகார்ல தான் என்னவா இருக்கு, கண்டிப்பா அந்த எழுத்தறிவு விகிதம் வந்து குறைஞ்சிருக்கு. அடுத்து the first telescope, இதுவுமே நம்ம சொன்ன கொஸ்டின்ஸ் தான்மா. நம்ம வீடியோல எடுத்த கொஸ்டினே இது. நான் ஃபர்ஸ்ட் எடுத்து எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஹான் லிப்பர்ஷே டெலஸ்கோப் வச்சு பார்த்தா வானத்துல ஒரு பொருள் பெருசா தூரத்துல இருக்கணும்னு தெரியும். அப்ப நம்ம லிப்பை விரிச்சு ஆன்னு வாயை பொளந்து பார்ப்போம். அப்ப ஹான் லிப்பர்ஷே. ஓகேவா? லிப்பர்ஷேன்னு வரணும், அது நான் சொல்லிட்டேன். ஓகேவா? அடுத்தது match the following. Karnataka. Karnataka எதோட மேட்ச் ஆகுது? காஃபி. இது நம்ம எடுக்கும் போதே சொன்னதுதான். கர்நாடகா காஃபியோடமா, அசாம்னா டீயோட மானிட்டு. அப்ப டிசின்னு வரணும். டிசின்னு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் ஏ ஆப்ஷன். டக்குன்னு மேட்ச் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தானே. அடுத்தது taxes can be used an instrument for controlling. வரி என்பது எதை கட்டுப்படுத்தும் கருவிகளில் ஒன்றாக பயன்படுகிறதுன்னு கேட்கிறாங்க. பணவீக்கத்தை, இன்ஃபிளேஷனை கட்டுப்படுறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம், டாக்ஸ் போடுறோம். இப்போ நான் டாக்ஸ் போடாம உங்ககிட்டயே பணம் இருந்துச்சுன்னா நீயே வச்சுப்ப. அப்ப எல்லா பணத்தையும் நீயே வச்சுக்கிட்டா நிறைய வச்சுன்னு சுத்தி இருப்ப. அதனால டாக்ஸ் போட்டு உங்ககிட்ட இருக்க பணத்தை கவர்மெண்ட் வாங்குது. Which newspaper was started by Tilak? Actually ரெண்டு நாளா காஃபி வித் ஹரிஷே போடலாம். அதுல இந்த ஒரு பிளான் வச்சிருந்தேன், எந்தெந்த நியூஸ் பேப்பர் யார் யார் எடுத்தாங்கன்னுட்டு. இது எடுத்திருந்தா கடைசியில ஒரு மார்க் வாங்கியிருப்பியோ, என் மிஸ்டேக்ஸ் தான்மா, சாரிமா. இது நான் ஒரு பிளான் வச்சிருந்தேன். கேசரின்றது தான் திலகரால் உருவாக்கப்பட்ட பத்திரிகை. அடுத்தது marine organisation such as snail, oyster snail shell is made up of. நத்தைகள், சிப்பிகள் போன்ற கடல்வாழ் உயிரினங்களை வந்து மேல் ஓடுகள் எதனால் உருவாக்கப்படுகிறதுனா கால்சியம் கார்பனேட்மா. Answer option A, calcium carbonate. Which is the capital of Ukraine? Current affair question நாங்களுமே கொடுத்திருந்தோம். கேபிட்டல் ஆஃப் உக்ரைன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா கீவ். ஓகேவா? எது? கீவ். இதுவுமே கரண்ட் அஃபேர் எங்க பிடிஎஃப்ல இருந்தும் அந்த கொஸ்டின் தான். அடுத்தது fuse is the strip of alloy. Fuse wire எதுல செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மின்உருகி எந்த உலோக கலவையினால் தயாரிக்கப்படுகிறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சோ வெள்ளியம் மற்றும் காரியம். இதுவுமே எஸ்ஐ அல்டிமேட்ல நாங்க எடுத்ததுதான், let and டின். ஓகேவா? அடுத்தது ஆர்டிபிசிஆர். ஆர்டிபிசிஆர்ன்றது எது? இப்போ வந்து கொரோனா டைம்ல நமக்கு எடுத்த ஒரு சோதனையுடைய பெயர். இதுவுமே நாங்க கொடுத்தும் இருக்கோம். அதே நேரத்தில் நீங்களும் பார்த்திருப்பீங்க. Reverse transcription polymerase chain reaction. ஓகேவா? So answer option is B option. அடுத்தது Vayomithra is a lady robot related to, எல்லாருக்குமே தெரியும் ஒரு ரோபோட்டை வந்து நம்ம வந்து விண்வெளிக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டு. அப்ப நம்ம அந்த விண்வெளிக்கு அனுப்ப போற அந்த ஒரு திட்டத்தின் பேர் வந்து ககன்யான் திட்டம். அப்ப வாயுமித்ரான்ற லேடி ரோபோட் எதோட ரிலேட் ஆயிருக்கு? ககன்யான்ல. அடுத்தது ஆங்கிலேயர்களால் 3 வகையான வருவாய் வசூல் முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. அதில் ரயத் என்றால் விவசாயி என்று பொருள். ஸோ இது ரெண்டுமே கரெக்ட் தான். So history sir Vignesh sir எடுக்கும் போதே இது தெளிவாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணி நடத்திருப்பாரு. ஸோ ரெண்டுமே சொல்லியிருப்பாரு. ஸோ 1 மற்றும் 2 சரி. Great credit goes to him, அவருக்கு தான். அடுத்தது India's Gaganyaan mission is related to, இந்தியாவினுடைய ககன்யான் திட்டம் மிஷன் எதனுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. ககன்யான்ன்றது இப்பதான் சொன்னேன், எங்க நம்ம அனுப்புறது மனித விண்வெளி பயண திட்டம். ஓகேவா? அப்ப ஹியூமன் ஸ்பேஸ் பிளைட் ப்ரோக்ராம். அடுத்தது 40வது கேள்வி, ராணி ராம்பால், இது எல்லாத்துலயுமே கேட்டிருக்காங்கம்மா. மித்தாலி ராஜ் வந்து கிரிக்கெட். அப்ப 2க்கு சி, 2க்கு சி இருக்கிற மாதிரி ஆப்ஷன் இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அடுத்தது ஹிமா தாஸ் வந்து ரன்னிங்கா, 3க்கு பி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன். மீராபாய் சானு வெயிட் லிஃப்டிங். அடுத்தது ராணி ராம்பால் வந்து ஹாக்கி. ஸோ இவங்க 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 இவங்க, அப்போ டிசிபிஏ அப்படியே கீழே இருந்து தலைகீழா வந்திருக்கிறது. ஓகேவா? அடுத்து which one of the is required to produce acceleration of your body, கீழ்காணவற்றுள் பொருளுக்கு முடுக்கத்தினை ஏற்படுத்துவது எதுன்னு கேட்கிறாங்க. ஒரு பொருளுக்கு முடுக்கத்தினை ஏற்படுத்துவது வந்து விசை, ஃபோர்ஸ். ஓகேவா? அடுத்தது which article provides the constitutional remedies to the citizen at the Supreme Court, உச்சநீதிமன்றத்தின் மூலம் குடிமக்களுக்கு அரசமைப்பு சட்ட பரிகாரம் பெறுவதற்கு எந்த உறுப்பு வழிவகை செய்கிறதுனா உறுப்பு 32. உனக்கு இதுவுமே நாங்க கொடுத்த கொஸ்டின் அந்த நீதி பேராணை பத்தி எல்லாம் சொல்லும் போது சொல்லியிருப்பாங்க. அடுத்தது 43, vegetables and fruits are appealing because of their bright and variable colors which are due to the pigments. தாவர செல்களின் கணிகங்களில் உள்ள நிறமிகளால் காய்கறிகள் மற்றும் பழங்கள் கண்ணை கவரும் பிரகாசமான பலவித நிறங்களில் காட்சியளிக்கின்றன. ஆமா, நமக்கு வந்து ஆப்பிள் வந்து ரெட் கலர் நல்லா இதுவா தெரியுது எல்லாமே சொல்லியிருக்காங்கல்ல. சோ அது வந்து காட்சியளிக்கின்றன. குளோரோஃபில் எனும் நிறமி காய்கறிகளுக்கு பச்சை நிறத்தை அளிக்கிறது. நான் ஆல்ரெடி இது நான் நடத்தும் போதே சொல்லியிருக்கோம், நம்ம எஸ்ஐ அல்டிமேட்ல சொல்லும் போதே ஒரு தாவரத்துல பச்சை நிறத்தில் இருக்குன்னா குளோரோஃபில் வந்து மெயின் ரீசன் சொல்லியிருக்கோம். அப்ப இது சரி, இதுவுமே சரிதான். அப்ப இரண்டு கூற்றுகளுமே சரி. ஆன்சர் 1 மற்றும் 2 சரி, சி ஆப்ஷன். அடுத்தது இதெல்லாம் ஈஸியான கொஸ்டின். நம்ம ரீசனிங்ல நடத்தும் போதே கூட இதுல சொன்னோம் அந்த அந்த ஊரினுடைய இதை வந்து இந்தியா வந்து ருப்பி, அப்ப ஏவுக்கு 2, ஏவுக்கு 2 இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன். நம்ம இந்தியா வச்சு நம்ம ஒரு மார்க் எடுத்துடலாம். ஓகேவா? A2143 அவ்வளவுதான். Statement 1, since snakes do not have legs, பாம்புகளுக்கு கால்கள் கிடையாது, நகர்வதற்கு அவை தங்களது தசைகள் மற்றும் செதில்களை பயன்படுத்துகின்றன. ஆமா, 45 அது ட்ரூ. அடுத்தது பாம்பு நகர்வது மிதந்து ஊர்தல் எனப்படும். ஆமா, அது ஒரு ரெப்டைல்ஸ் வகையை சேர்ந்தது. அப்போ 1 மற்றும் 2 சரி. 46வது கேள்வி, கிர் நேஷனல் பார்க் எங்க இருக்குமா? இது கூட நான் ஷார்ட்கட் நம்ம நேஷனல் பார்க் போடும்போது சொல்லியிருக்கோம். கிர் குஜராத், குஜா குஜாவா கீர் குடிப்போம். ராந்தம்போர் ராஜஸ்தான், நேரா பொறுத்திருக்கு ஏபி. அப்ப ஏபின்னு பொறுத்திருக்கக்கூடிய ஏ ஆப்ஷன் ஏபிசிடி தான். சஞ்சய் காந்தி மகாராஷ்டிரா, ஜிம் கார்பெட் வந்து உத்தரகாண்ட், எல்லாமே நேர் நேரா பொருங்கிருக்கு. ஓகேவா? அடுத்தது which of the following is and dielectric? கீழ்கண்டவற்றுள் மின்னோட்டத்தை கடத்தாத பொருள் எது? மின்னோட்டத்தை வந்து சில்வர் கடத்தும், காப்பர் கடத்தும், இரும்பு கடத்தும். இது குழந்தை கணக்கு இல்ல, கிளாஸ் கண்ணாடி தான் கடத்தாது. ஜிஎஸ் செம்ம ஈஸியா இருக்கு. Select the correct answer. Rajya Sabha 300 members, எது வந்து சரின்னு கேட்டிருக்காங்க. மக்களவை 545 உறுப்பினர்களை கொண்டுள்ளது, இதுதான் சரி. ஓகேவா? லோக்சபால வந்து 545 மெம்பர்ஸ், அதுதான் சரி. மற்றது எல்லாமே தப்பு. தமிழ்நாடு சட்டமன்றம்னா 234 தொகுதி, அதெல்லாம் தெரியும்ல உங்களுக்கு, அதெல்லாம் தப்பு, நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. 49, which battle has laid the foundation of the Mughal Empire? இந்தியாவில் முகலாய பேரரசு ஏற்பட அடித்தளமிட்ட போர் எதுன்னு கேட்டிருக்காங்க. முகலாய பேரரசை வந்து பேட்டில் ஆஃப் கன்வாவா, பேட்டில் ஆஃப் பானிபட்டா, சாரி பானிபட், முதலாம் பானிபட் போர். அடுத்தது how many years tenure of the village panchayat? கிராம பஞ்சாயத்துகளின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்னு கேட்டிருக்காங்க. எந்த பதவி காலம்னா இருக்கட்டும், அது எல்லாமே மேக்சிமம் எத்தனை ஆண்டுகள் தான் வரும்? 5 ஆண்டுகள், 5 இயர்ஸ். அடுத்தது டியூரிங் the muscle fatigue, தசை சோர்வின் போது, இது நமக்கு நிறையவே சொல்லியிருக்கோம் இந்த கொஸ்டினுக்கு. அக்குமுலேட்டட் த மசில்ஸ், அதாவது தசை சோர்வின் போது எந்த அமிலம் தசைகளில் சேகரமாகிறது அப்படின்னு பார்க்கும்போது லாக்டிக் அமிலம் தான். நம்ம உண்ணக்கூடிய உணவுல இருக்கக்கூடிய லாக்டிக் அமிலம், தயிர் பால்ல இருக்குது. அடுத்தது ஆம்னஸ்டி இன்டர்நேஷனல், இது வந்து லண்டன்ல இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கோம். ஆனா is an organisation which campaigns for மனித உரிமைகள் பாதுகாப்புக்காக போராடப்படுவது தான் Amnesty International. During the reign of dash Buddhist monk Fa-Hien from China visited to India. யாருடைய ஆட்சி காலத்தில் என்னது யார் வந்தாங்க? சீனாவை சேர்ந்த பௌத்த துறவியான பாகியான் இந்தியாவிற்கு வந்தார். பாகியான் இது வந்து விக்னேஷ் சார் தெளிவாவே கொடுத்திருப்பாரு. யாரு? இரண்டாம் சந்திரகுப்தர். இதெல்லாம் தெளிவா அவர் சொல்லியிருப்பார். நடத்தினது கரெக்டா கவனிச்சிருந்தீங்கன்னா எஸ்ஐ அல்டிமேட்ல அவரும் கரெக்டா பண்ணியிருப்பாரு, நீங்களும் கரெக்டா மார்க் பண்ணிருப்பீங்க. கிளாஸஸ்லயுமே அவர் நிறைய சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் முப்படை ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பண்ணிட்டு வந்தீங்களா? அடுத்தது which is the largest oil field in India? இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பெட்ரோலிய எண்ணெய் எதுன்னு கேட்கிறாங்க. மும்பை ஹை ஆயில் ஃபீல்டு, எண்ணெய் வயல் தான். Name the upward force exerted by water on a floating or partially submerged body. இது வந்து அந்த தமிழை வச்சு அடிச்சிடலாம். மிதக்கும் அல்லது பாதி அளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது செலுத்தும் மேல் நோக்கிய விசையின் பெயர் என்னன்னா மிதப்பு விசை, பியானியன் ஃபோர்ஸ். இது மட்டும். ஆனா இது வந்து எஸ்ஐ அல்டிமேட்ல நம்ம சயின்ஸ் கொஸ்டின் எடுத்தது, தடம்ல எடுத்திருந்தாங்க. நம்ம TEST BATCH question எல்லாமே ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது match the following. Shiv Nadar, இவங்கெல்லாம் வந்து கரண்ட் அஃபேர்ஸ்ல நம்ம சொல்லியிருப்போம் இவங்களை பத்தி சொல்லும் போது. சிவ்நாடார் வந்து பாத்தீங்கன்னா HCL. அப்போ 1க்கு B, 1க்கு B இருக்கிற மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்காங்க. சோ ரெண்டுத்துலயுமே நாராயணமூர்த்தின்றவங்க இன்ஃபோசிஸ் சி தான் இருக்காங்க. சோ இந்திரா நோயை வந்து பெப்சிக்கு, இந்திரா நோய் வந்து பெப்சிக்கு, அப்ப ஏல முடியணும். அப்ப பி ஆப்ஷன், பிசி டிஏ. ஓகேவா? அடுத்தது the commander in chief of defence forces. இப்ப நான் கடைசியா நம்மளுடைய சுதந்திர தினத்தன்னைக்கு போடும்போது முப்படைகளின் தலைமை அதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு படைகளை பத்தி யார் சொன்னேன்? நம்மளுடைய இந்திய குடியரசுத் தலைவர். காஃபி வித் ஹரிஷ்ல சொல்லும் போது பிரசிடென்ட் ஆஃப் இந்தியான்னு சொன்னேன். ஓகேவா? அடுத்தது match the following. Green carbon அப்படின்னு சொல்லிருக்காங்க. பசுமை கார்பன் அப்படின்னாலே அது பயோஸ்பியரோட சேரும். அப்போ ஒண்ணுக்கு D, carbon stored in biosphere, ஒண்ணுக்கு டி இருக்கிற மாதிரி ஒரே ஆப்ஷன் தான் இருக்கு. நான் தான் சொன்னேன் மேட்ச் the ஃபாலோவிங்ல ஒண்ணு கண்டுபிடிச்சாலே நம்ம மார்க் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு. பாருங்க டக்குன்னு முடிஞ்சிச்சு. அடுத்தது 59வது கேள்வி, நிதி ஆயோக். நிதி ஆயோக் என்பது ஒரு சிந்தனை குழுவா? ஆமா, அது ஒரு சிந்தனை குழு தான். அதாவது வந்து பிளானிங் கமிஷனுக்கு பதிலா மாத்தது தானே நிதி ஆயோக், அது ஒரு சிந்தனை குழு. It replaced planning commission of India. ஆமா, ரீப்ளேஸ்ட் பிளானிங் கமிஷன் இப்பதான் நம்ம சொன்னோம். அப்ப இந்த முதல் வாக்கியம் என்பது சரி, இது ஒரு சிந்தனை குழு, அது மட்டும் இல்லாம பிளானிங் கமிஷனுக்கு மாற்றா விடுவார். It is headed by the president of India. நிதி ஆயோக்கின் தலைவர் குடியரசுத் தலைவரா? யாரு? நம்மளுடைய மோடிஜி அவர்கள், பிரதம மந்திரி தானே. அப்ப குடியரசுத் தலைவர் என்பதே தவறு. இது எந்த வருடம் எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்டது? 2020ல. அதுவும் தவறு. இது 2015 மோடி ஆட்சிக்கு வந்தோடனே பேரை மாத்திட்டாங்க. அப்போ இரண்டாவது வாக்கியம் என்பது தவறு, முதல் வாக்கியம் என்பது மட்டுமே சரி. அப்ப ஆன்சர் ஒன்று மட்டுமே சரி, A option, only one is correct. அடுத்தது ஃபார் which product Nachiyar கோவில். இதுவுமே நம்ம கரண்ட் அஃபேர்ஸ்லயுமே கொடுத்துருக்கோம், நம்ம 10th புக்லயுமே இருக்கு. நானுமே இதை எடுக்கணும்னு நினைச்சா கடைசியில மறந்துட்டேன். சோ நாச்சியார் கோவில்ல எந்த இது? குத்து விளக்கு, சி ஆப்ஷன். ஓகேவா? நாச்சியார் கோவில் குத்து விளக்கு. அடுத்தது ஏன்னா பாய் கோகனட்லாம் ஏந்தோல் மொழின்லாம் சொல்லியிருக்கேன். வெண்கல சிலை எனக்கு எது ஞாபகம் இல்ல, இதெல்லாம் நான் சொல்றேன். இது நான் அர்த்தம் ஏந்தோல் மொழி. மேட் வந்து அது ஏதோ ஒரு ஒருமே, அது சரியா ஞாபகம் இல்லை. ஆனா குத்து விளக்குன்றது தான் நாச்சியார் கோயில். அடுத்தது 61 dash waves are used for cellular phones to transmit voice communication. அதாவது வந்து நம்ம பேசுறோம்ல போன்ல, அதுல கண்டிப்பா மைக்ரோ அலைகள் பயன்படுத்தப்பட மாட்டாது. சவுண்ட் வேவ்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அதுவும் இல்ல, ரேடியோ அலைகள். சோ அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட் நானே டக்குன்னு குழம்பிட்டேன், அப்படியே கண்ணெல்லாம் கிளாரா இருக்கு, அதனால தான் கொஞ்சம் குழம்பிட்டேன். ரேடியோ அலைஸ், ரேடியோ வேவ்ஸ் தான் எதுக்குன்னு பாத்தீங்கன்னா அல்ட்ரா ஹை ஃப்ரீக்வன்சி பேண்ட்ல யூஸ் பண்றாங்க, ரேடியோ வேவ்ஸ் தான். அடுத்தது what is virtual water? மறைநீர் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறைநீர், விர்ச்சுவல் வாட்டர் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, மறைநீர் என்பது விவசாயம் அல்லது தொழிற்சாலை உற்பத்தியின் போது நுகரப்படும் நீர் மறைநீர் என அழைக்கப்படுகிறது. இது கொஞ்சம் யோசிச்சு போடணும். அடுத்தது இது வந்து ஈஸியான question. Which of the following exhibit both living and non living characters? தடம் டெஸ்ட் பேட்ச்லேயே கூட இந்த கொஸ்டின்ஸ்லாம் இருந்திருக்கும். எது உயிருள்ள மற்றும் உயிரற்ற பண்புகளை வெளிப்படுகிறதுக்குன்னா வைரஸ் தான் ரெண்டுத்துலயுமே. Who discovered blood group? நான் ஒரு முறை அந்த பிளட் டோனரு இதெல்லாம் எஸ்ஐ அல்டிமேட்ல தெளிவா புரிஞ்சிருப்பேன். அப்ப பிளட் குரூப்பை எடுத்தது யாரு அப்படின்னு நான் சொல்லியே நடத்துறேன். யாரு? லேண்ட்ஸ்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு அது நான் அந்த வீடியோ போய் வேணா பாருங்க, எஸ்ஐ அல்டிமேட்ல நான் சொல்லியே நடத்திருப்பேன். 64 65 The combined forces of Deccan Sultanate defeated Vijayanagara In 1565 ADC at the Battle of Talikota, the Vijayanagara Empire. இது எது சரி? விஜயநகர பேரரசு தோல்விக்கு பின் இறுதியாக தனது தலைநகரை சந்திரகிரிக்கு மாற்றியது. கிபி பொது ஆண்டுக்கு 1565க்கு முன்னர் தலைக்கோட்டை பொருள் தக்கான சுல்தான்களின் கட்டுப்பாடு இதுன்னு கேட்டிருக்காங்க. சோ இதுல முதல் வாக்கியம் மட்டும் சரியா, இது தவறா? சோ ஆன்சர் ஒன்று மட்டும் சரி. அட் what temperature, இது நம்ம சொன்னோம்ல, இது நானுமே எஸ்ஐ அல்டிமேட்ல சொல்லியிருப்பேன், இன்னொரு சாருமே சொல்லியிருப்பாரு. கொஸ்டின் பேப்பர்ல இது இருந்தது, தடம் டெஸ்ட் பேட்சினுடைய கொஸ்டின் பேப்பர்லயுமே. ஸோ இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா -40 டிகிரி. இதுல தான் ஃபேரன்ஹீட்டும் செல்சியஸும் ஈக்குவலா இருக்கும். Verghese Kurien is the father of, நானுமே நடத்தியிருக்கேன். வர்கீஸ் குரியன் யாருடைய ஃபாதர்? White revolution. ஏன்னா இவருடைய பிறந்த நாள தான் வந்து வெண்மை புரட்சி, அந்த தேசிய பால் தினம், நேஷனல் நவம்பர் 26 அரசியல் அமைப்பு தினத்தையும் அப்போ தான். இதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், எனக்கு ஞாபகம் இருக்கு, நீங்களும் படிச்சிருப்பீங்க. அடுத்தது வேர் is Manas? மனாஸ்னா மனசுனா ஆசை இருக்கும், இதையுமே நான் க்ளூ கொடுத்தேன். அப்ப அசாம், மனாஸ் நேஷனல் பார்க் வந்து அசாம்ல இருக்கு. Dash became the first European power to establish trade link with India. இந்தியாவுடன் வணிக உறவை நிறுவிய முதல் ஐரோப்பிய நாட்டினர் யாருன்னா போர்ச்சுகீசியர். ஓகேவா? சோ ஆன்சர் ஆப்ஷன் ஏ போர்ச்சுகீசியர். வேர்ல்டு எய்ட்ஸ் டே எப்பம்மா சொன்னேன்னாம்மா, எய்ட்ஸ் டே பத்தி தெளிவா சொன்னேன், டிசம்பர் 1. ஓகேவா? நான் ஒருத்தருக்கு சொல்ல கூட சொன்னேன், அவரு பார்த்துட்டு இருந்த வீடியோ ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 1 வந்து என்னது? எய்ட்ஸ் டே. அடுத்தது lapse rate is the decrease of temperature at the rate of 6.5 degree Celsius for every 1000 meters of ascent. இது எனக்கு கொஞ்சம் குறைய டவுட்டா தான் இருக்கு, பாத்துக்கோங்க. வெப்ப குறைவு விகிதம் என்றால் ஒவ்வொரு 1000 மீட்டர் உயரத்திற்கும் 6.5 டிகிரி செல்சியஸ் என்ற விகிதத்தில் வெப்பநிலை குறையும். அடுத்தது வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதியில் வேகமாக நகரும் காற்றுகளை ஜெட் காற்றுகள் என்கிறோம். ஸோ ரெண்டுமே கரெக்ட் தான் போட்டிருக்கேன். ஸோ செக் பண்ணிக்கலாம், ஆன்சர் கீ வந்தோடனே 1 and 2 are correct. ஓகேவா? அடுத்தது சுமார் 10,000 பேர் வாழக்கூடிய ஊராக இருந்தால் பேரூராட்சி எனப்படும். இது சரியா? சரிதான். இது நகரத்திற்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்ட ஒரு பேரூராட்சி என்பது நகரத்திற்கும் கிராமம், ஏன்னா நகராட்சிக்கும் கிராமத்திற்கும் இடைப்பட்டது தான் பேரூராட்சி. 10,000 பேர் இருந்தா. மாநகராட்சிக்கு அடுத்த நிலையில் 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ஊர் நகராட்சிகள் எனப்படும். ரெண்டுமே சரி, நம்மளுடைய பேசிக் கொஸ்டின்ஸ் தான். ஸோ ஆன்சர் வந்து 1 மற்றும் 2 சரி. ஓகேவா? In which district of Tamil Nadu G. Nammalvar, a supporter and expert of organic farming, founded Vanagam? இயற்கை வேளாண்மையின் ஆதரவாளர் மற்றும் வல்லுநரான கோ நம்மாழ்வார் வானகம் என்ற அமைப்பினை தமிழ்நாட்டில் எங்கு நிறுவினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கரூர். இதுவுமே நம்ம கொடுத்த கொஸ்டின் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது countries where Tamil is an official languages are. Tamil official லாங்குவேஜஸா எடுத்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு நம்மளுடைய சிங்கப்பூர், அதை சொன்னாலே போட்டுடலாம். சிங்கப்பூர், இலங்கை ரெண்டுமே தான். சிங்கப்பூர்ல தமிழ் வந்து ஒரு ஆட்சி மொழி, நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். சிங்கப்பூர்ல தமிழை மதிக்கிறாங்க, நம்ம தான் மிதிக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம். சோ சிங்கப்பூர் வந்து கண்டிப்பா. அடுத்தது colours of the sun appears red at sunrise and sunset. அதாவது சூரியன் உதிக்கும் போதும் சூரியன் மறையும் போதும் சிவப்பாக காட்சி அளிப்பதற்கு என்ன கேட்டரிங்? ராலே. இதுவுமே நான் சொன்னது, நானுமே சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சயின்ஸ்ல கொஸ்டின்ஸ் அவங்க கேட்டிருக்காங்க. Which layer of the atmosphere protects us from the falling meteors?
அதாவது விண்வெளியிலிருந்து விண்கற்கள் இருந்து நம்ம பாதுகாக்கும் அடுக்கு எதுனா மீசோஸ்பியர். ஓகேவா? இடையடுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய mesosphere. Which of the following is not a condition to become the citizen of India? அதாவது வந்து கீழ்கண்டவையில் எந்த ஒரு இந்திய குடிமுறை பெறும் வழிமுறை அல்ல. பிறந்தால் அது இந்திய குடிமுறை பெறுவோம். டெசன்ட், டீசன்ட் வம்சாவளியின் மூலம், நேச்சுரலைசேஷன் இயல்பு குடியுரிமை, சொத்துக்கள் மூலமா மட்டும்தான் அந்த மாதிரி எடுத்துக்க முடியாது. உங்ககிட்ட சொத்து இருக்கு இந்தியாவில, உனக்கு இந்திய குடிமகனா கிடையாது, சொத்து தானே இருக்குது, மூடிட்டு அதோட இரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் இந்திய குடியுரிமை பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்ல. 78, அமிலமழை வளிமண்டலத்தில் உள்ள சல்பர் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் ஆக்சைடுகளால் உருவாகிறது. ஆமா, கடல் நீர் வாழ் உயிரினங்கள் வளர்ச்சிக்கு அமிலமழை உதவும். அமிலமழை எதுக்குன்னா உதவுமா? உதவாது. குழந்தை போட்டுரும். ஸ்டேட்மெண்ட் 1 is correct. கூற்று ஒன்று மட்டுமே சரி. அடுத்தது லாஸ்ட் ரெண்டு கொஸ்டின் வாங்க, சட்டு டக்குன்னு முடிச்சிடலாம். 79, 44th Chess Olympiad Games held in Mamallapuram near Chennai. நம்ம சொன்னோமா, இதை வச்சு கேட்பாங்க கொஸ்டின், கேட்டாங்க பாத்தியா? ஸோ இது நடந்ததே. Chess Olympiad Games are conducted once in 4 years? No, once in 2 years. 2 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும். அப்போ ஒன்லி ஒன் is correct. அடுத்தது, in which district is Poolankurichi inscription found? Poolankurichi கல்வெட்டு கண்டெடுக்கப்பட்டது. ஸோ நம்ம நிறைய சொன்னோம், இதை பத்தி சொல்லவே இல்லை. இது வந்து எங்கன்னா சிவகங்கை. சிவகங்கை நம்ம கீழடின்னு பார்த்தோம்ல, இங்க இது கேட்டிருக்காங்க. ஆனா இதை பத்தி நம்ம சொல்லலை. ஆனா நான் சொன்னேன், அகழ்வாராய்ச்சி பத்திலாம் பார்க்கும்போது நான் ஒரு க்ளூ கொடுத்துட்டு போனேன் காஃபி வித் ஹரிஷ்ல. மேபி அதை நாளைக்கு ரெஃபரன்ஸா எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா இது உங்க கண்ணில் சிக்கி இருக்குமோ என்னவோ. ஸோ சாரி, நானும் இதை சொல்லலை, பார்த்துட்டு இருப்பீங்க. ஓகே ஃபைன். இப்போ இதை பத்தி எல்லாமே தெரிஞ்சிச்சா என்னென்ன ஜிஎஸ் ஆன்சர் கீன்னு? ஸோ மறக்காம எல்லாத்தையும் ஆன்சர் செக் பண்ணிட்டு உங்களுடைய மார்க்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. பார்க்கலாம் எவ்வளோ கட் ஆஃப் வருதுன்ற வீடியோவை நான் திங்கக்கிழமை போல போடுறேன். நாளைக்கு காலைல அதுக்கு ஒரு வீடியோ வர வந்து உங்களை ஃபர்ஸ்ட் மீட் பண்றேன். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.